Thaiveedu, October மாதம் 2025. கிழக்கிலங்கை கவிஞர் பாவலர் பஸீல் காரியப்பர். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். கிழக்கிலங்கையிலே சம்மாந்துறையில் வாழ்ந்து வந்த முகமது சுபைர் காரியப்பர் பாத்திமா இணையருக்கு மகனாக பஸீல் காரியப்பர் 1940ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி பிறந்தார். இவரது இயற்பெயர் முகமது பஸீல் காரியப்பர். இவர் தனது ஆரம்ப கல்வியை பதுளை கார்மல் கான்வென்ட்டில் கற்றார். இடைநிலை கல்வியையும் உயர் கல்வியையும் முறையே சம்மாந்துறை அரசினர் ஆண்கள் பாடசாலை, கல்முனை பாத்திமா கல்லூரி ஆகியவற்றில் தொடர்ந்தார். ஆசிரியர் பயிற்சி நெறியினை அட்டாளைச்சேனை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் நிறைவு செய்தார். 1958ஆம் ஆண்டு பாணந்துறை தொட்டவத்தை கல்லூரியில் ஆசிரியராக தனது பணியை ஆரம்பித்த பஸீல் காரியப்பர் தொடர்ந்து கொழும்பு ஸ்லேவ் ஐலண்ட் சஹிரா கல்லூரி, கல்முனைக்குடி அல் பஹ்ரியா மகா வித்தியாலயம், சம்மாந்துறை அல் மஹர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி, சம்மாந்துறை மகா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றார். பாடசாலை மாணவனாக படித்த காலத்திலேயே தமிழ் மொழி மீது அளவிலா ஆர்வமும் இயல்பாகவே கவிதை புனையும் ஆற்றலும் இருந்தது. இத்திறமையினை அடையாளம் கண்டுகொண்ட தமிழ் ஆசிரியர் KR Alagaiah BA இவரது திறமையை வெளிக்கொணர உற்சாகமளித்து கவிதை உலகிற்கு வழிகாட்டினார். அவர் கொடுத்த ஊக்கத்தினால் 14வது வயதிலேயே துணிச்சலுடன் மேடையேறி தான் எழுதிய கவிதையினை வாசித்து சபையோரின் ஏகோபித்த பாராட்டை பெற்றார். கவிதை உலகில் காலடி எடுத்து வைத்த பஸீல் காரியப்பர் ஏராளமான கவிதைகளை எழுதி குவித்தார். ஆசிரியர் பதவியின் ஊடாக பெற்ற உறவுகளினாலும் பன்மொழி ஆளுமையினாலும் பிரதேச மற்றும் தேசிய உள்ளடக்கம் மிக்க கவிதைகளை எழுதி வந்தார். 1960களின் கடைசி காலகட்டத்தில் சுதந்திரன், தினபதி, சிந்தாமணி, வீரகேசரி போன்ற பத்திரிகைகளிலும் அறவழி கீதம், முற்றத்து மல்லிகை, கவிதாஞ்சலி ஆகிய சஞ்சிகைகளிலும் காரியப்பரின் ஏராளமான கவிதைகள் பிரசுரமாகின.
அவற்றுள் உயிர், ஊனக்கலை, அழகான ஒரு சோடி கண்கள், பிரியதர்சினி, சட்டை, இரணக்கோல், தங்கம்மா, உறவு, சிரீசரி, துளசி, ஹலால், சிறுக்கி, எனக்கொரு தேவை, நம் காதல், படப்பிடிப்பு, வருத்துவது, நட்டுமை போகவில்லை, மின்னல், தூரிகை போன்றவை மக்கள் மனதை தொட்ட கவிதைகளாகும். இக்கவிதைகளுள் அழகான ஒரு சோடி கண்கள் என்னும் கவிதையினை பத்திரிகையில் பார்த்து அதன் கற்பனை திறனில் திளைத்த இலங்கை வானொலியின் அறிவிப்பாளரும் பாடகருமான எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்கள் இயற்றியவர் யாரென்று தெரியாத போதிலும் எம்.கே. ரொக்சாமியின் இசையமைப்பில் 1966ஆம் ஆண்டு முதல் இனிமையான குரலில் பாடி வந்தார். இலங்கையில் மட்டுமின்றி தமிழ்நாட்டிலும் பட்டி தொட்டியெங்கும் இப்பாடல் பிரபல்யம் அடைந்தது. 12 ஆண்டுகள் கடந்து 1978ஆம் ஆண்டு BH Abdul Hameed அவருடனான நேர்காணலின் போதே காரியப்பர் அது தான் எழுதிய கவிதை என குறிப்பிட்டு ஆச்சரியத்தில் உறைய வைத்தார். 70களின் பிற்பகுதியும் 80களின் முற்பகுதியும் இலங்கை வானொலியில் ஈழத்து பாடல்கள் கோலோச்சிய காலமாகும். அக்கால பகுதியில் நிலாவணனின் ஓ வண்டிக்காரா ஓட்டு வண்டியை ஓட்டு, மகாகவியின் சிறுநண்டு மணல் மீது படமொன்று கீறும், சிலவேளை அது வந்து கடல் கொண்டு போகும் ஆகிய பாடல்களைப் போல பாவலர் பசீல் காரியப்பரின் அழகான ஒரு சோடி கண்கள் என்ற பாடலும் சுருதி பிசகாது எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்களின் இனிமையான குரலில் அடிக்கடி ஒலிபரப்பப்பட்டு வந்தது. அறிவிப்பாளர்கள் ஒலிபரப்பிய சுஜாதா அத்தநாயக்கா பாடிய கயிற்றோசை கேள் மகளே, தொட்டில் கயிற்றோசை கேள் மகளே என்னும் பாடலும், பொன்னறிவாள் என்றே கவிஞர் புரட்சி கமால் சொன்னார் என்ற பாடலும் இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒலிபரப்பப்பட்டு வந்த பிற பாடல்களாகும். இவரது பாடல்கள் சமய பார்வை கொண்டனவாகவும் சமூக விமர்சனமுடையனவாகவும் பிரதேச சொல் வழக்குகளை பிரதிபலிப்பனவாகவும் அங்கதச் சுவைகள் நிரம்பியனவாகவும் காணப்படுவது தனிச்சிறப்பாகும். குறிப்பாக கிழக்கு மாகாண இஸ்லாமிய மக்களின் பேச்சு வழக்கு அவரது கவிதைகளில் விரவி இருப்பதனை காணலாம்.
போர்க்காலத்தில் தமிழ் மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடுகளால் கவலையடைந்த பாவலர் 1983ஆம் ஆண்டுக்கு முன்னர் தமிழ் இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்த வாழ்வியல் மீண்டும் துளிர்க்காதா என்ற ஆதங்கத்துடன் எழுதிய துளசி என்ற கவிதை பின்வருமாறு அமைகிறது. துறா நிலாவணையிலிருந்து ஒரு துளசி செடி கொண்டு வந்தேன். வேர்நொந்து போகாமல் நீர் வார்த்து ஓரமாய் கெல்லி ஈரமண் எடுத்து உசுப்பாமல் கொண்டு வந்து எங்கள் இல்லம் இருக்கும் கல்முனைக்குடி மண்ணை கெல்லி அதனுள் வைத்தேன். அம்மண்கள் கலந்தன, மனிதரை பழித்தன. துளசி இலைகள் என்னை பார்த்து மெல்லச் சிரிக்கின்றன. இக்கவிதை தமிழர்கள் வாழும் பிரதேசங்களில் இருந்து கொண்டு வரப்படும் துளசி செடி இஸ்லாமியர்கள் வாழும் மண்ணில் செழித்து வளர்கிறது. ஒரு மண் இன்னொரு மண்ணை ஏற்றுக்கொள்கிறது. ஒரு மண்ணின் பயிர் இன்னொரு மண்ணை ஏற்றுக்கொள்கிறது. ஆறறிவுள்ள மனிதர்கள்தான் ஒற்றுமைப்படாமல் பிரிந்து கிடக்கின்றோம் என்பதைத்தான் இக்கவிதை அழகுற எடுத்து காட்டுகிறது. பாவலரின் கவிதைகள் பல விவசாய கிராமத்தின் வாசனையை பிரதிபலிப்பனவாகும். அக்கிராமத்து சாதாரண மக்களின் உழைப்பையும் வியர்வையையும் வறுமையையும் வலிகளையும் வித்தியாசமாக படம் பிடித்து காட்டும் பண்பினை பின்வரும் கவிதையூடாக நாங்கள் பார்க்கலாம். பட்டு துணியெடுத்து பல வெட்டு கிறுக்குகளால் துளையிட்டு தளிர்மேனி வெளிக்கிட்டு தெரிய வரும் சிறுசட்டை அணிந்த பெண்கள் சஞ்சரிக்கும் பூமியிலே அட்டைக்கடி அழுத்த பன்கட்டை தலை சுமக்க கை எட்டி அதை பிடிக்க ஓ எரி வெயிலிற் செல்லுமிவள் சட்டை இடுவலிடை அந்த மொட்டு தெரிந்து வெளிப்பட்டு தெரித்ததனால் என்ன பெட்டை இவள் என்றே பிழையாக நினைக்காதீர். உண்மையிலே இவளிடத்தில் ஒழுங்கான சட்டை இல்லை. பண் பிடுங்கும் தொழிலால் இப்பாவை பெறும் ஊதியத்தால் இன்னும் ஒரு சட்டை தைக்க இயலவில்லை. இவ்வாறு பல கவிதைகளை எழுதி குவித்த பாவலரின் ஆரம்ப கவிதை முயற்சி ஏமாற்றமாக அமைந்ததாக நேர்காணல் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். உயிர் என்ற தலைப்பில் தனக்கு முழு மன நிறைவை தந்த கவிதையினை எழுதி தினகரன் பத்திரிகைக்கு அனுப்பிய போது அது பிரசுரிக்கப்படவில்லை எனவும் அதனால் மனம் சங்கடப்பட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பின்னாளில் அக்கவிதை இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அகில இலங்கை ரீதியில் நடத்திய கவிதை போட்டியில் பரிசு பெற்றதாக கூறப்படுகிறது. 1978ஆம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழக தமிழ்ச்சங்கம் நடத்திய கவிதை போட்டியில் இவரது தங்கம்மா என்ற குறுங்காவியம் தேசிய மட்டத்திலான பரிசை பெற்றது. இதனை கொண்டாடும் முகமாக சம்மாந்துறை மக்கள் எடுத்த விழாவில் புலவர்மணி பெரியதம்பி பிள்ளை கவிஞன் தோன்றிவிட்டான், பசீல் காரியப்பர் கண்டீர் என கூறி என்றும் நிலைத்திருக்கக்கூடிய பாவலர் என்னும் பட்டத்தினை வழங்கி கௌரவித்தார். அன்று முதல் பசீல் காரியப்பர் பாவலர் பசீல் காரியப்பர் என அழைக்கப்படலானார். இக்குறுங்காவியம் பின்னர் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பாடத்திட்டத்திலும் இணைக்கப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நிலாவணன் இலக்கிய பேரவை நடத்திய கவிதை போட்டியில் பாவலரது பாதுகை என்னும் கவிதை பரிசு பெற்றது. இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இலங்கை இலக்கிய பேரவை என்பன நடத்திய போட்டிகளில் பாவலரது உயிர், தங்கத்தாத்தா ஆகிய கவிதைகளும் தேசிய மட்டத்திலான பரிசுகளை பெற்றிருந்தன. சிறுகதை, வானொலி நாடகம், உருவக கதை, இசைப்பாடல்கள் என பலவற்றையும் அவர் எழுதியுள்ளார். நிதானி என்ற புனைப்பெயரிலும் கவிதைகளை எழுதிய பாவலர் கவியரங்குகளில் தனது கம்பீரமிக்க குரலால் சபையை அதிர வைப்பார். 1995ஆம் ஆண்டு அட்டாளைச்சேனையில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற மீலாது நபி தின கவியரங்கில் விடாது பெய்யும் பெருமானார் என்னும் அருள்மாரி என்ற தலைப்பில் கவிதையை பாடி ரகுமானின் பாராட்டை பெற்றார். 2002ஆம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மகாநாட்டுக்கு தலைமையேற்று கவிதை அரங்கினை களைகட்டச் செய்து தனது தலைமைத்துவ ஆற்றலையும் நிரூபித்தார். பாவலரின் ஒழுங்குபடுத்தப்படாமல் இருந்த 66 கவிதைகளை தொகுத்து 116 பக்கங்களில் ஆத்மாவின் அலைகள் என்னும் கவிதை நூலினை 2001ஆம் ஆண்டு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் தமிழ்ச்சங்கம் வெளியிட்டு அவரை பெருமைப்படுத்தியது. பாவலரின் கவிதை முயற்சிகளுக்கு தினகரன் ஆசிரியராக இருந்த எஸ். சிவகுருநாதனும் சில்லையூர் செல்வராசனும் பக்கபலமாக இருந்துள்ளனர். சில்லையூர் செல்வராசனின் பங்களிப்பில் இலங்கையில் தயாரான நிர்மலா திரைப்படத்திலும் பாவலர் நடித்துள்ளார்.
கவிதா அமைப்புகளுடன் இணைந்து கவிஞர்களை ஊக்குவித்தும் கவிதைகளை நூலுறப்படுத்தவும் பேருதவி புரிந்துள்ளார். குறிப்பாக 2002ஆம் ஆண்டு சாய்ந்தமருது அபாபிக்கள் கவிதா வட்டத்தின் பிரதம ஆலோசகராக பெரும் பணி புரிந்ததை பாராட்டி அவ்வமைப்பு தென்கிழக்கின் தேசகவி என்னும் விருதினை வழங்கி கௌரவித்தது. 2004ஆம் ஆண்டு சுனாமி அனர்த்தத்தின் போது பாவலரின் வீட்டின் அரவாசி கடல் நீரில் மூழ்கியது. அதனால் அவரது படைப்புகள், இலக்கிய சேகரிப்புகள், அரிய புகைப்படங்கள், பெருமதிமிக்க நூல்கள், கையெழுத்து பிரதிகள் என அனைத்தையும் இழந்தார். இப்பெரும் இழப்பின் போதும் வெறுமையில் மகிழ்ந்திருத்தல் என்பதே ஒரு அலாதியான சுகம், அது ஒரு ஆத்மீக பயிற்சி என கூறி ஆறுதல் அடைந்தார். தமிழ் மொழி மீது அளவிலா பற்று கொண்டிருந்த பாவலர் தமிழ் தேசிய அரசியலிலும் ஆர்வத்துடன் ஈடுபட்டார். 1956ஆம் ஆண்டு சம்மாந்துறையிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்து மட்டக்களப்பில் நடந்த தமிழரசு கட்சியின் மாபெரும் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டார். 1957ஆம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் தலைமையில் பாத்திமா கல்லூரியில் மே தின நிகழ்வு நடைபெற்றது. அங்கு இடம்பெற்ற பேச்சு போட்டியில் காரசாரமாகவும் கவர்ச்சியாகவும் உரையாற்றி தந்தை செல்வநாயகத்தினதும் மற்றும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சொல்லின் செல்வர் சே. ராஜதுரை, ஆனா அமிர்தலிங்கம், மட்டுநகர் லாரன்ஸ், கவிஞர் காசி ஆனந்தன், மாஸ்டர் சிவலிங்கம் ஆகியோரது பாராட்டையும் பெற்றார். விளம்பரத்தையோ பட்டம் பதவிகளையோ விரும்பாத பாவலர் மிகவும் அமைதியாகவும் ஒதுங்கியும் வாழவே விரும்பினார். பொதுசன தொடர்பு ஊடகங்கள் இவரை மிகவும் பயன்படுத்த விரும்பின. ஆனால் அவர் தானாகவே ஒதுங்கிக் கொள்வார். சிறந்த ஆசிரியர், பாவலர், கவிதை அரங்குகளின் கதாநாயகன் என பன்முக ஆளுமை கொண்ட பாவலர் பஸீல் காரியப்பர் நோய்வாய்ப்பட்டு கண்டி வைத்தியசாலையில் 2006ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி மாலை இவ்வுலகை விட்டு நீத்தார். சாய்ந்தமருது அபாபிக்கள் கவிதா வட்டம் ஏழு நிறங்களும் மறைந்தன என்னும் தலைப்பில் கவிதையினை அஞ்சலி பிரசுரமாக வெளியிட்டு தனது இரங்கலை தெரிவித்துக் கொண்டது. கிழக்கிலங்கை கவிதை பாரம்பரியத்தில் நிலாவணனுக்கு அடுத்த வாரிசாக கருதப்படும் இவர் சம்மாந்துறை மண்ணின் மைந்தன் என மக்களால் போற்றப்படுகின்றார். நன்றி, வணக்கம்.